பெண்ணென்பதா பட்டென்பதா விவாஹ.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
தற்போது வந்துள்ள அண்மைச் செய்தி. மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை திரும்பப் பெறுவதாக மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. மணிப்பூரின் முதல்வராக மெய்தி சமூகத்தைச் சார்ந்த யும்னம் கெம்சந்த் சிங் பாஜகவின் முதல்வராக நேற்று தேர்வு செய்யப்பட்டிருந்தார். மணிப்பூரில் புதிய அரசு பதவி ஏற்க ஏதுவாக குடியரசுத் தலைவர் ஆட்சியை திரும்பப் பெறுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இன வன்முறை காரணமாக என் பிரேன் சிங் 2025 பிப்ரவரி 9ஆம் தேதி மணிப்பூர் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார். மணிப்பூரில் சுமார் ஒரு ஆண்டுக்கும் மேலாக இருந்து வரும் குடியரசுத் தலைவர் ஆட்சி முடிவடையும் நிலையில் புதிய முதல்வராக யும்னம் கெம்சந்த் சிங் பதவியேற்க உள்ளார். அண்மைச் செய்தி. மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை திரும்பப் பெறுவதாக மத்திய உள்துறை அமைச்சகம் அறிவித்துள்ளது. மணிப்பூரின் முதல்வராக மெய்தி சமூகத்தைச் சேர்ந்த யும்னம் கெம்சந்த் சிங் பாஜகவின் முதல்வராக நேற்று தேர்வு செய்யப்பட்டிருந்தார். மணிப்பூரில் புதிய அரசு பதவியேற்க ஏதுவாக குடியரசுத் தலைவர் ஆட்சியை திரும்பப் பெறுவதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. இன வன்முறை காரணமாக பிரேன் சிங் 2025 பிப்ரவரி 9ஆம் தேதி மணிப்பூர் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்தார். மணிப்பூரில் சுமார் ஒரு ஆண்டிற்கும் மேலாக இருந்து வரும் குடியரசுத் தலைவர் ஆட்சி முடிவடையும் நிலையில் புதிய முதல்வராக யும்னம் கெம்சந்த் சிங் பதவியேற்க உள்ளார்.